Hello world for ever. Coffee அதிகமாக காஃபி குடிக்கிறதுனால நமக்கு எந்தெந்த மாதிரி நோய்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் எந்த ஒரு நோயும் வராது, பட் இதனால் ஸ்ட்ரெஸ்ஸு தான் அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ காஃபி குடித்தா வந்து ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீவ் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம காஃபி குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஸோ அது போல் வந்து மோஷன் போகலன்னா காலையில் வந்து காஃபி குடித்தா பின்னாடி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ தலைவலிச்சிச்சுன்னா காஃபி குடிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கு அடிக்ஷனாக இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதிகமான காஃபி குடிக்கிறது அல்சரை உண்டு பண்ணுமா இல்லை வந்து கேன்சரை உண்டு பண்ணுமா அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் கேட்டது. ஸோ இது ரிலேட்டடாக தான் பார்க்க போகிறோம். Anyway Pandi Pandi statement. So இந்த காஃபி அப்படின்னு சொல்லக்கூடியது கெஃபைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் கண்டென்ட் வந்து அதில் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் நூறு எம்எல் காஃபி குடிக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது மில்லிகிராம் இது கஃபைன் வந்து அதில் வந்து இருக்குது. பட் இந்தியாவில் யூஸ் பண்ணக்கூடிய காஃபீஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு அதிகமான கஃபைன் வந்து கிடையாது. ஃபாரின்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய காஃபியில் வந்து அதிகமான கஃபைன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ வந்து கம்மியான அளவு, அதாவது நூறு எம்எல் இந்த அளவுக்கு காலையில் நூறு எம்எல், ஈவினிங் நூறு எம்எல், ஸோ இந்த மாதிரி குடித்தோம்னா நம்ம உடம்புக்கும் வந்து நல்லது தான். பட் அது போல் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து உண்டு பண்ணாது. பட் இதுவே வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஸோ அது குடித்தா தான் வந்து நம்மளால் வேலை பார்க்க முடியும், காஃபி குடித்தா தான் வேலை பார்க்க முடியும். அதாவது காஃபிக்கு அடிக்ஷன் அப்படின்னா என்னென்னா, இப்போ காலையில் காஃபி குடிக்கிறீங்க, ஒரு ஈவினிங் வரையும் காஃபி குடிக்காமல் அடுத்த நாள் காஃபி குடிக்கிறீங்க, அது வரையும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும், அதாவது எந்த ஒரு விதமும் ஃபீல் பண்ணலை. அது குடித்தாதான் உங்களால் வேலை பார்க்க முடியும், அது குடித்தாதான் வந்து தூக்கம் வராது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா ஸோ அது வந்து காஃபிக்கு அடிக்ஷன் தான். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, அந்த காஃபிக்கு அடிக்ஷன் கிடையாது. அது போல் தூக்கம் வராமல் இருக்கிறவங்க அதிகமான கஃபைன் இருந்தால் தான், இப்போ நீங்கள் நைட் டைமில் வந்து காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா வந்து தூக்கம் வராது. ஏன்னா அந்த கஃபைன்ங்கிறது வந்து தூக்கத்தை வந்து கம்மி பண்ணக்கூடிய ஒரு இது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால் நம்ம நைட் டைமில் காஃபி குடிக்கிறதுனால அந்த தூக்கம், அது போல் யூரின் யூரின் போகிறது, ஸோ இதெல்லாம் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் நைட் டைமில் நம்ம காஃபி குடிக்கிறத வந்து கம்மி பண்ணலாம். ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா காஃபிங்கிறது வந்து கம்மியான அளவு குடிக்கிறது நல்லது. ஸோ இதை வந்து அதிக அளவு எடுத்துக்கிறது தான் கொஞ்சம் இதானது, அதாவது ராங்கான ஒரு விஷயம். கஃபைன்ற கெமிக்கல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் கேன்சர் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேன்சர்லாம் வராது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா இந்த காஃபி குடிக்கிறதுனால தூக்கம், ஸ்ட்ரெஸ்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட டைம் குடித்தோன்னா நம்மளால் வேலை பார்க்க முடியல, இல்லைனா வந்து வேலை பார்க்கும்போது டயர்டாக ஃபீல் பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னா காஃபி குடிக்கிறோம். பட் ஒரு சில ஸ்டடியில் என்ன சொல்லுதுன்னா இந்த காஃபி குடிக்கிறவங்களுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் வந்து உண்டு பண்ணுதும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த காஃபி குடிக்கிறதுனால இதய இதயம் சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு கொஞ்சம் சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா காஃபி நம்ம குடிக்கும்போது நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் வந்து சடனாக இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ரத்த ஓட்டம் இன்க்ரீஸ் ஆகுறதுனால பிபி இன்க்ரீஸ் ஆகிறதாவே இதயம் சம்மந்தமான பிரச்சனை, இதயம் ப்ராப்ளம் வர்றதுக்கு சா சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காஃபி வந்து அடிக்கடி குடிக்கிறத விட எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் இந்த அளவுக்கு கம்மியான எம்எல் எடுத்துக்கிறது எப்பயுமே பெட்டர் அப்படின்னு சொல்லி டாக்டரே சொல்லப்படுது சொல்கிறாங்க. ஸோ இது லேட்டான வச்சுன்னா இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.